ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் ஜும்மா முபாரக். எல்லாரும் தொழுதீங்களா? இன்றைக்கி நம்ம தால்ச்சா எப்படி வைப்பதுன்னு பார்ப்போம். தால்ச்சாக்கு தேவையான பொருட்கள்: கறி, பருப்பு வேக வச்சு எடுத்துருக்கு, அப்புறம் மாங்காய், வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய். இன்றைக்கி கருணக்கிழங்கு போட்டு தால்ச்சா வைக்க போகிறோம். தால்ச்சாவில் கறி போட்டு கொழுப்பு போட்டு வேக வச்சாச்சு. மட்டனோட கொழுப்பு இருக்குல்ல, அது போட்டு வேக வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சுக்குவோம், கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்குவோம். ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, அதுக்கு பிறகு ஒரு பொடி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கின பிறகு அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். நான் ரெண்டு கப்பு துவரம் பருப்புக்கு நான் சொல்கிறேன். ரெண்டு கப்புனா சின்ன கப்பு. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு பிடி த தக்காளி. ஒரு பிடி தக்காளினா ரெண்டு தக்காளி. கருணக்கிழங்கு உரிச்சாச்சு, கத்திரிக்காய் இருக்குது, மாங்காய் போட்டு இன்றைக்கி தால்ச்சா வைக்க போகிறோம். ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வந்து காரப்பொடி, மஞ்சள் பொ இது மிளகாய் பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் வந்து இது கரம் மசாலா, அப்புறம் கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் அப்புறம் தண்ணி ஊற்றிக்கணும். அது வேகணும்ல காய்கறி, காய்கறி வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் மூடி வைங்க. கத்திரிக்காய் வெந்துருச்சு. கத்திரிக்காய் ஃபுல் பாயில் ஆகணுன்னு இல்லை, ஒரு ஆஃப் பாயில் ஆனால் கூட போதும். அதுக்கு பிறகு நம்ம மாங்காய் போடணும். கருணக்கிழங்கு கருணக்கிழங்கு ஃபஸ்ட்டே சேர்த்துடக்கூடாது, ஏன்னா கரைஞ்சிரும். அப்புறம் பருப்பு சேர்த்துக்கங்க. பருப்பு சேர்த்துக்கிட்டு அப்புறம் உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன சமையல்? வெள்ளிக்கிழமைனாவே இங்கே ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். கருணக்கிழங்கும் சேர்த்தாச்சு. கருணக்கிழங்கு சேர்த்துட்டு கொஞ்சம் புளியும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் புளி சேர்த்துக்கிட்டு அப்புறமேலு ஃபைனலாக புதினா மல்லி, புதினா மல்லி போட்டு தால்ச்சா எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.